வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, மீண்டும் மூதுரையிலிருந்து ஒரு பாடலை சுவைப்போம் வாருங்கள். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடிப் புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம். தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லார்க்கும் பெய்யும் மழை. எப்படி நல்ல ஒரு நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியாக ஓடும் பொழுது புல்லுக்கும் அங்கே செல்கின்றதோ, அதுபோல தொல் உலகில் இந்த பழமை மிகுந்த பெருமை மிகுந்த இந்த உலகத்தில் தீயவர்களே நிரம்பி இருந்தாலும் ஏன் உலகம் இன்னும் வாழுது அப்படின்னு சொன்னால், எதுக்கு? நல்லார் ஒருவர்னால இருக்காங்க. நல்ல மனமுடையவங்க, நல்ல செயல்களை செய்யக்கூடியவங்க ஒருத்தர்னால இருப்பதனால தான் இன்னும் உலகம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது என்று ஔவையார் கூறுகின்றார். நன்றி, வணக்கம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி.